அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் தனுசு ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நாம் அந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தனுசு ராசியை பொறுத்தவரை சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மிகப்பெரிய சாதகமான ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. சந்திரனின் இடமாற்றங்கள் மனதிற்கு உற்சாகத்தை கொடுக்கும். குடும்பத்தாரின் சந்தோஷத்திற்காக இரவு பகலாக உழைப்பீங்க. செவ்வாய் எட்டாம் இடத்துல இருக்காரு. துணிச்சலோடு சில முடிவுகளை நீங்க எடுப்பீங்க. குடும்பத்துல பிரச்சனை வரக்கூடாது என்பதற்காக விட்டு கொடுத்து போகுவீங்க. புதன் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்காரு. பிள்ளைகள் படிப்புல அக்கறை காட்டுவீங்க. பெற்றோர்களை பெருமைப்படுத்தும் வகையில் நீங்கள் நடந்து கொள்வீங்க. குரு ஆறாம் வீட்டில் இருக்காரு. தள்ளி போன திருமணங்கள் சிக்கல்களில் இருந்து விடுபட்டு சிறப்பாக நடத்தக்கூடிய ஒரு காலகட்டம். புதிய வாகனம் வாங்கக்கூடியதாக இருக்கு. மனைவி பிள்ளைகளின் விருப்பமான பொருட்களை வாங்கி கொடுப்பீங்க. சுக்கிரன் ஒன்றாம் இடத்துல இருக்காரு. இளம் வயது ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஒருவரை ஒருவர் மனதை புரிந்து கொண்டு இதயத்தை இடமாற்றி கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. வீட்டில் எதிர்ப்புகள் இருந்தாலும் கடுமையாக போராடி திருமணத்தை நீங்க நடத்துவீங்க. சனி மூன்றாம் இடத்துல இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு நில விற்பனை சாதகமான அதிக லாபத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கு. ராகு நான்காம் இடத்துல இருக்காரு. பிள்ளைகளின் கல்விக்காக அதிக செலவு செய்வீங்க. கேது பத்தாம் வீட்டுல இருக்காரு. நண்பர்கள் உங்களுக்கு அனுசரணையாக நடந்து கொள்வாங்க. கேட்ட இடத்துல உங்களுக்கு பணம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாட்களாக அமைய வீட்டு பூஜை அறையில தீபமேற்றி முருகப்பெருமான மனதார வழிபட்டு வாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். தனுசு ராசியை பொறுத்தவரை உங்களுக்கு மூலம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், பூராடம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், உத்திராடம் ஒன்றாம் பாதம் அடங்கியிருக்கு. மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் புது தெம்பு உற்சாகம் கூடும். பல வகையான உயர்ந்த வாகன வசதி அமையும். சிலருக்கு பெரிய இடத்து பெண் மனைவியாக அமைவாள். மனைவி மூலம் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம், புத்தி தெளிவு ஏற்படும். அதன் காரணமாக உங்களுடைய செயல்திறன் அதிகரிக்கும். வியாபாரத்தில் ஆதாயம் அதிகரிக்கும். நண்பர்களும் பகைவர்களாக மாறும் காலமாவதால் நண்பர்களிடம் தடித்த வார்த்தைகளை நீங்க பயன்படுத்தாமல் இருப்பது நல்லது. மாணவர்கள் தங்கள் கல்வியில முழு கவனம் செலுத்தினால் மட்டுமே அதிக மதிப்பெண் பெற இயலும். புதிய பெண் தொடர்பு உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. சிலருக்கு ஆரோக்கிய குறைவு ஏற்படலாம். அந்தஸ்து உயரும். மற்றவர்களிடம் பேசும்போது எச்சரிக்கையுடன் பேச வேண்டியது நல்லது. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் உடன் பிறப்புகளிடம் இருந்து நீங்கள் எதிர்பார்க்கும் பண உதவிகள் கிடைக்கும். ஆன்லைனில் அனி அன்பு அரவணைப்பு உங்களுக்கு உதவிகளும் ஆதரவாக இருக்கு.
திருமணமாகாத பெண்களுக்கு திருமணத்துக்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்படும். பிள்ளைகளிடம் நல்ல உயர்வான முன்னேற்றங்களை நீங்க எதிர்பார்க்கலாம். சுகமான சுற்றுலா பயணங்களால் உங்களுடைய மனதில் மகிழ்ச்சி பொங்கும். அவசியமற்ற அலைச்சல் தரும் பயணங்களை மேற்கொள்ள நேரிடலாம். தொழில் சம்பந்தமான முயற்சிகள் வெற்றியை நோக்கி செல்லும். கவர்ச்சிகரமான பொருட்களை பிரகாசமாக அறிவித்து நீங்கள் வியாபாரிகள் தங்கள் வாடிக்கையாளர்களை கவர்ந்து லாபத்தை அதிகரித்து கொள்வாங்க. உத்திராடம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் தன வரவு அதிகரிப்பதால் குடும்பத்துல மகிழ்ச்சி அதிகரிக்கும். நவ நாகரிக ஆடைகளை வாங்கி உடுத்தி மகிழ்வதோடு உறவினர்கள் வருகையால் உங்களுடைய உள்ளம் மகிழும். புதிய வீடு, பூமி வாங்கக்கூடிய சந்தர்ப்பம் உருவாகலாம். வாகனங்களில் செல்லும்போது கவனமாக செல்ல வேண்டும். சிலருக்கு எல்லா வசதிகளுடன் இன்பமும் ஏற்படும் என எதிர்பார்க்க முடியாது. ஏதாவது மனக்குறை இருந்து கொண்டே இருக்கும். அரசு ஊழியர்களின் கட்டளைகள் இடுபடியாக அதிகாரமிக்க உயர் பதவிகள் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. எழுத்து தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். நன்கு ஆராய்ந்து பங்கு சந்தை மற்றும் போட்டி பந்தயங்களில் ஈடுபட்டால் உங்களுடைய இழப்பை நீங்கள் தவிர்க்கலாம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் அனைத்தும் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாட்களாக காலகட்டமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. தனுசு ராசியில பிறந்தவர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, ராசியில சுக்கிரன், தைரிய வீரியஸ்தானத்துல சனி, சுகஸ்தானத்துல ராகு, ரண ருண ரேகஸ்தானத்துல குரு, அஷ்டமஸ்தானத்துல செவ்வாய், தொழில் ஸ்தானத்துல கேது, அயன சயன போகஸ்தானத்துல சூரியன் புதன் என கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. இந்த வாரம் இழுபறியாக இருந்த சில காரியத்துல சாதகமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். மற்றவர்களுக்காக வாதாடி வெற்றி பெறுவீங்க. முன்கோபம் குறையும். பேச்சினால் ஏற்பட்ட மனஸ்தாபங்கள் நீங்கி பிரிந்தவர்கள் மீண்டும் நட்பு பாராட்டுவாங்க. பண வரத்து அதிகரிக்கும். மனதுல புது தெம்பு உற்சாகம் தோன்றும். எதிர்பாராத உதவியால் நன்மைகள் ஏற்படலாம். தொழில் வியாபாரம் தொடர்பாக இழுபறியாக இருந்த சில பிரச்சனைகள் நல்ல முடிவுக்கு வரும். உத்தியோகத்துல இருப்பவர்கள் முன்னேற்றம் காணக்கூடிய ஒரு காலகட்டம். பணவரத்து திருப்திகரமாக இருக்கு. புதிய பொறுப்புகள் ஏற்படலாம். பெண்களுக்கு மனதுல புது தெம்பும் உற்சாகமும் ஏற்படக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. கலைத்துறையில எதிர்பார்த்த செலவுகள் உண்டாகும். அரசியலில் உள்ளவர்களுக்கு மற்றவர்களால் மன கஷ்டம் ஏற்படும். மாணவர்களுக்கு பாதியில நிறுத்திய கல்வி தொடர்பான விஷயங்கள் மீண்டும் தொடங்கக்கூடியதாக இருக்கு. எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் மாணவர்கள் சக மாணவர்களின் கருத்துக்களுக்கு மாற்று கருத்துக்கள் கூறாமல் அனுசரித்து செல்வது நல்ல ஒரு சூழ்நிலைகளை ஏற்படுத்தும். கல்வியில முன்னேற்றம் காணப்படும். எந்த ஒரு காரியத்தையும் நிதானமாக செய்து முடிப்பீங்க. குடும்பத்தில் இருப்பவர்களுடன் அனுசரித்து செல்வது நல்லது.
கணவன் மனைவிக்கிடையே வாக்குவாதங்கள் உண்டாகலாம். பிள்ளைகளால் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் திட்டமிட்டு செய்யும் காரியங்கள் வெற்றி பெறும். உணர்ச்சி வசப்படாமல் நிதானமாக எதையும் நீங்கள் செய்வது நல்லது. எதிலும் ஜாக்கிரதையாக இருப்பது நல்லது. அதிக முயற்சிகள் செய்ய வேண்டியிருக்கும். பயணங்கள் ஏற்படலாம். மனதில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும். வியாபாரம் எதிர்பார்த்தபடி நடக்கும். ம பணத்தட்டுப்பாடு ஏற்பட்டு பின்னர் சரியாகும். வீண் பழி நீங்கும். சில்லறை சண்டைகள் சரியாகலாம். உத்திராடம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் வாழ்க்கை துணையால் நன்மை உண்டாகும். குழந்தைகளுக்காக பாடுபடுவீங்க. விருந்தினர்களின் வருகை இருக்கும். உறவினர்கள் நண்பர்களுடன் திடீர் கருத்து வேற்றுமை உண்டாகலாம். நிதானம் தேவை. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. காரியத்தடி தாமதமாக ஏற்படக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. பரிகாரமாக வீட்டு பூஜை அறையில் தீபமேற்றி உங்களுக்கு தெரிந்த மந்திரங்களை உச்சரித்து வருவது உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்குமே தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். பொதுவாக தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே சிறப்பான ஒரு நாட்களாக அமைஞ்சிருக்கு. சுக்கிரன் சனி நன்மைகளை வழங்கக்கூடியவராக இருக்காரு. வாராகியம்மனை வழிபட உங்களுடைய வாழ்க்கையில வளம் உண்டாகும். கேதுவினால் செய்து வரும் வியாபாரம் லாபமடையும். தொழிலில் ஏற்பட்ட தடை விலகும். பணிபுரியும் இடத்துல தோன்றிய பிரச்சனை முடிவிற்கு வரும். வேலைக்காக முயற்சித்து வருபவர்களுக்கு நல்ல தகவல் கிடைக்கும். ராசிக்குள் சுக்கிரன் மூன்றுல சனி சஞ்சரிப்பதால உங்களுக்கு மிகப்பெரிய பொன்பொருள் சேர்க்கை ஏற்படக்கூடியதாக இருக்கு. சிலருக்கு புதிய வாகனம் வாங்கக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்கள் சனியால் உங்களுடைய முயற்சிகள் வெற்றியாகும். உத்தியோகத்தில் உண்டான பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். தொழில் முன்னேற்றம் அடையும். வெள்ளிக்கிழமை தோறும் மகாலட்சுமி தாயாருக்கு தீபம் ஏற்றி வழிபட்டு வருவது ரொம்பவே நல்லது அப்படின்னே சொல்லப்படுது. அடுத்து வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே உங்களுக்கு சிறப்பான ஒரு நாட்களாக அமைய நீங்கள் வீட்டு பூஜை அறையில் பிரம்ம முகூர்த்த வேளையில் தீபமேற்றி வழிபடுவது நல்லது. இந்த வாரம் உங்களுடைய புத்திசாலித்தனத்தால் அனைத்து வேலைகளுமே குறித்த நேரத்தில் நீங்கள் முடிப்பீங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு இந்த வாரம் அதிர்ஷ்டமான ஒரு வாரம். உங்களின் பதவி உயர்வு அல்லது இடமாற்றம் நீண்ட நாட்களாக நிலுவையில் இருந்தால் இந்த வாரம் உங்கள் ஆசைக்கு வரக்கூடிய தடைகள் அனைத்துமே நீங்கும். பணியிடத்தில் உங்களுக்கு எதிராக சதி செய்யும் எதிரிகள் தோற்கடிக்கப்படுவாங்க. வாரத்தின் நடுப்பகுதியில் நீங்கள் திடீரென நீங்கள் குறுகிய தூர பயணத்தை மேற்கொள்ள வேண்டியிருக்கும். பயணம் இனிமையாகவும் பயனுள்ளதாகவும் இருக்கும். மேலும் உறவுகள் விரிவடையும். நிலம் சொத்து வாங்கக்கூடிய ஆசைகள் நிறைவேறலாம். சமுதாயத்தில் கௌரவம் அதிகரிக்கும். வார இறுதியில் சுப நிகழ்ச்சிகளில் பங்கேற்பு வாய்ப்பு ஏற்படக்கூடியதாக இருக்கு. ஏன்னா நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.